ஒரு மழையான நாளில் கீர்த்தி தன் தாத்தா விட்டு போன பழைய நூலகத்தில் ஒரு பழமையான மேப்பை தேடி நுழைந்தாள். அந்த மேப்பை அங்கும் இங்குமாக தேடினாள். அந்த மேப்பில் தங்க நகரம் என்று பொன் எழுத்துக்களில் குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்தவுடன் அவளது உள்ளம் அதனை தேடும் ஆர்வத்தை தூண்டியது. அந்த மேப்பில் சில குறியீடுகளை பார்த்தாள். அந்த குறியீடுகள் தங்க நகரத்திற்கு அவளை அழைத்துச் செல்லும் என்று நினைத்தாள்.
தானாகவே ஒரு சுவாரஸ்யமான பயணத்திற்கு கிளம்புகிறாள் கீர்த்தி. மேப்பை, கேமராவை, ஒரு சிறிய டார்ச் லைட்டையும் பையில் எடுத்துக்கொண்டு காட்டின் வழியாக நடந்து செல்கிறாள். சுற்றியுள்ள மரங்களின் இருட்டும் பறவைகளின் ஒலியும் ஒவ்வொரு நிமிஷமும் மர்மம் நிறைந்தது போல உணர்ந்தாள். ஒவ்வொரு அடியும் அவளுக்கு புதிய சந்தேகங்களையும் ஆனால் அதைவிட அதிகமான எதிர்பார்ப்பையும் தருகிறது. காட்டுப் பயணத்தில் அவளுக்கு சில தடங்கல்கள், தடுமாற்றங்கள் இருந்தது. அவளுக்கு எங்கு செல்வது என்று புரியவில்லை.
பாதையில் ஒன்றும் எதிர்பார்க்காமல் நடந்து கொண்டிருந்த நிலையில் ஒரு வித்தியாசமான மிருகம் முன்னே தோன்றுகிறது. செம்மையான ஒளியுடன் கூடிய மர்மமுள்ள உருவம். பயத்தில் கீர்த்தி துடிக்கத் தொடங்குகிறாள். திரும்பி ஓடுகிறாள். அந்த விலங்கு அவளுக்கு வழிகாட்டியது.
காட்டுக்குள் மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. திடீரென கீர்த்தி ஒரு பாறையின் மீது தவறி மலையின் பிளவு வழியாக கீழே விழுகிறாள். அந்த சமயத்தில் அந்த மிருகம் பாய்ந்து அவளை காப்பாற்றுகிறது. காட்டுக்குள் ஒரு பாதை, வரைபடத்தில் பார்த்தபடி அங்கு பாதை இருந்தது. அவள் அந்த ஒளியை பின்தொடர்வாய் என்ற வார்த்தைகள் அவளுக்குள் வழி தேட உதவியது. அந்த தங்க நகரத்தை காண்பதற்காக ஆர்வமானாள். அந்த சமயத்தில் மேப்பில் காணப்பட்ட சுழல் வடிவ மரம் போல ஒரு மர அமைப்பை காண்கிறாள். அது உண்மையில் 7 மரங்கள் வட்ட வடிவத்தில் வளர்ந்து உருவானது.
அங்கிருந்து ஒரு ஒளி பட்டாம்பூச்சி பறக்கிறது. அந்த ஒளியை பின்தொடர்கிறாள் கீர்த்தி. ஒவ்வொரு ஒளிப்புள்ளியும் மேப்பில் காணப்பட்ட சின்னங்களை தொட்டு செல்ல அவளுக்குள் கேள்விகள் கிளம்புகின்றன. இந்த ஒளி யார் அனுப்பியது? தங்க நகரம் உண்மையா? ஆனால் அதற்குள் ஒளி அவளை கையுடன் அழைத்துச் செல்கிறது. கீர்த்தி கண்களை திறக்கிறாள். அங்கு அவளது கண்முன் ஒரு பிரம்மாண்டமான தங்க நகரம். வியந்து போனால் உயர்ந்த கோபுரங்கள். கீர்த்தி அதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் கண்களில் நீர்விட்டு நின்று கொண்டே அந்த நகரத்தை நோக்கிச் செல்கிறாள். எப்போதும் முயற்சியும் அறிவும் பொறுமையும் தான் நாம் சேர வேண்டிய இலக்கை நம்மிடம் சேர்க்கும்.